ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வின்டேஜ் மாடல் போர்ட்டபிள்னு சொல்ல முடியாது, டேபிள் ரேடியோன்னு சொல்ல முடியாது, ஒரு ட்ராவல் ஃப்ரெண்ட்லியான ரேடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த radio பார்த்தீங்கன்னா hitachi கம்பெனி ஆடுது. இது 1999 வந்திருக்கு. இந்த radio பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெட்டல் கிராச் ஆன மாதிரி இருக்குது, மற்றபடி ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இதில் நீங்கள் 3 வகையான சோர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று டைரக்ட் ஏசி பவர் யூஸ் பண்ணலாம், 6 வோல்ட்டு டிசி அடாப்டர் யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் பேட்டரி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃபியூச்சர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் 4 பிராண்டு ரேடியோஸ் இருக்குது. FM, AM, SW1, SW2. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் satellite ரேடியோவும் இருக்குது. ஆனால் satellite radio சிக்னல் எனக்கு ரீச் ஆகலை. நானும் நிறையா தடவை டெஸ்ட் பண்ணிட்டேன். சரி, நான் ஏதாச்சும் சரியாக செக் பண்ணலையான்னுட்டு 2-3 டைம் செக் பண்ணேன். மேபி அது எனக்கு செட் ஆகலை. என்னோட லொக்கேஷனில் கிடைக்கலையா இல்லை satellite radio இந்தியாவில் கிடைக்குதான்னு எனக்கு ஐடியா இல்லை. நான் நிறையா டைம் தேடி பார்த்தேன், எனக்கு சரியான டீட்டெயில் கிடைக்கலன்றதுனால நான் அதை பற்றி எதுவும் சொல்லலை. பின்னாடி வந்து satellite ரேடியோவும் ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க, அதுக்கான டவர் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஃப்எம் radio 4 பேண்டுமே நல்லா கிளியராக எடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா இப்போ 100 அண்ட் பாயிண்ட் வரும்போது அதில் டபுள் டிஜிட்டல் நம்பர்ஸ் வரைக்குமே இதில் வந்து ரீஸ்டோர் பண்ண முடியுது. இதோட இன்னொரு ஃபெசிலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஃப்எம் ரேடியோஸில் நீங்கள் மேனுவலாக டியூன் பண்ணணுன்னாலும் பண்ணலாம், ஆட்டோ டியூன் பண்ணணுன்னாலும் பண்ணலாம், இல்லை ஃப்ரீக்வன்சி உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் இந்த நம்பர்ஸில் ஃப்ரீக்வன்சி செட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் அலாரம் செட் பண்ணி அந்த டைமுக்கு நீங்கள் radio சேனல்ஸ் செட் பண்ணி ஆன் பண்ணணும்னு நினச்சாலும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் கிளாக்கும் செட் பண்ணிக்கலாம். ஆனால் கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூஸாக ஒன்று அதில் பேட்டரியிலோ இல்லை ஏசிலையோ ரன்னிங்கில் இருந்தால் மட்டும்தான் அந்த கிளாக் வந்து உங்களுக்கு கண்டினியூவாக டைம் ஓடிட்டுருக்கு, இல்லைன்னா ரீஸ்டார்ட் ஆகிடுது. இதில் வந்து இன்னொரு அடிஷ்னலான நல்ல ஃபியூச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் வந்து ஸ்டீரியோ அவுட்புட் இருக்கிற மாதிரி ரேடியோஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ அவுட்புட் இருக்கிற ரேடியோஸ் தான். ஏன்னா இதில் வந்து மோனோ ஸ்பீக்கரு, நீங்கள் அவுட்புட் எடுக்கிறதுல வந்து இதில் ஸ்டீரியோ யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் மோனோ ஸ்டீரியோன்னு செட்டிங் கொடுத்துருக்காங்க. அதனால ஸ்டீரியோவில் கொடுக்கும்போது நல்ல ஒரு கிளியரான சவுண்ட் எஃபெக்ட் கிடைக்குது. இதில் என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம் சேனல்ஸ் எல்லாமே நல்லா அக்யூரேட்டாக நல்லா கிளியரான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குது. ஏன்னா இதில் டபுள் டிஜிட்டல் நம்பர்ஸ் வந்து பாயிண்ட்டுக்கு அப்புறம் வருது. அதனால் நல்ல கிளியரன்ஸ் ஆன எஃப்எம் ஃப்ரீக்வன்சி இது கவர் பண்ணுது. இந்த radio இப்போ நம்மகிட்ட சேலில் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இந்த radio வேணும்னு நினச்சின்னா நம்மளை சேனலில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய பேர் வந்து எஃப்எம் ரேடியோஸ் கேட்குறீங்க, கேட்டுட்டு லொக்கேஷன் வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக இருக்குது, நீங்கள் வந்து சிஓடி கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறீங்களான்றீங்க. ஆக்சுவலாக நம்ம யூஸ் பண்ண பொருளை தான் உங்களுக்கு கொடுக்குறோம். நான் ஒரு 2-3 டைம் வந்து பேயர்ஸ் கிட்ட வந்து ஏமாந்துருக்கேன். பொருளை அனுப்பிச்சதுக்கப்புறம் அவங்க பேமெண்ட்டு கொடுக்கல. சிலவங்க பாதி பேமெண்ட்டு கொடுத்தாங்க, சிலவங்க ரெஸ்பான்ஸே இல்லை, பிளாக் பண்ணிவிட்டு அதோட அஸ்காண்ட் ஆகிட்டாங்க. அதனால் வந்து மோஸ்ட்லி நான் வந்து சிஓடி கொடுக்க மாட்டேன். நீங்கள் பே பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு நான் நம்பிக்கையெல்லாம் தாராளமாக உருவாக்க முடியாது. அதனால் இன்ட்ரெஸ்ட் இருந்து நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் பே பண்ணி வாங்குங்க. இல்லைன்னா நீங்கள் Video's மட்டும் வாட்ச் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்த வீடியோவில் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரேடியோஸ் கொண்டு வரேன். இந்த Video's உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம்.